நம்ம வாழ்க்கையில காலம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு கொள்வது. காலம் எதையும் மாற்றும், காலம் எதையும் நம்மளுக்கு தரும். அந்த காலத்துக்கு அதிபதியா விளங்குறது காளி தான். நம்மளுடைய இறந்த காலமா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய காலமா நல்லா இருக்கணும்னா அவரை தான் நம்ம வேண்டிக்கணும். நான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இப்ப விநாயகர் பூஜை ஆரம்பிக்க போறோம். ஒவ்வொரு பூவா எடுத்து விநாயகருக்கு அப்படியே போடுங்க. ஓம் காம் ஆதாரித்தரே நமஹ, அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்கியாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, பத்மஸ்யோபரி கிளாங் லோங்கம் கணபத்யாசனாய நமஹ, கிளாங் லோங்கம் கணபதி மூர்த்தயே நமஹ, கிளாங் லோங்கம் கணபதயே நமஹ. ஊதிபிஸ்ஸீதசாதனம் கணாதிபதயே மூலேனாவாஷ்யாம் ஆவாகனே ஸ்தாபனே சன்னிதான சன்னிரோதனே திக்பந்தன அவகுண்டனே காலத்ரய தேனோ பாசங்குச நமஸ்காரம் சமர்ப்பயித்வா. அந்த பூ அப்படியே விநாயகர் மேல போட்டுருங்க. ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. குங்குமம் வைக்காதவங்க விநாயகர் குங்குமம் வச்சிருங்க. குங்குமம் வைக்காதவங்க குங்குமம் வச்சிருங்க. கையில பூ வச்சு அர்ச்சனை பண்ணணும். எல்லாம் குங்குமம் வச்சாச்சா? கந்தாந்த கந்தசோபி ஹரிதா குங்குமம் சமர்ப்பயாமி. ஒரு 16 கணபதி இருக்காங்க. அந்த 16 கணபதி வணங்குறதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில. அந்த பேரை சொல்ற அப்படியே வாங்கி திரும்ப சொல்லணும். ஓம் பாலகணபதயே நமஹ. பூஜைக்கு உட்கார்ந்துருக்கவங்க எல்லாரும் கொஞ்சோண்டு கையில கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கையை தொடச்சிக்கோங்க. ஓம்னு சொல்லி கொஞ்சோண்டு தண்ணியை கையில விட்டு தொடச்சிக்கணும். ஓம் நல்லா மனசுக்குள்ள சொல்லுங்க. ஓம். அப்படியே ரெண்டு பூ கையில வச்சுக்கோங்க. குரு, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பாரம்பரிய தெய்வம், நம்ம வைரகாளி அம்மன் என சொல்லக்கூடிய எல்லா தெய்வத்தையும் மனசுல வேண்டிக்கணும். தயவு செய்து இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பேசக்கூடாது. இருக்கக்கூடிய வழிபாட்டுல இந்த திருவிளக்கு வழிபாடு தான் ரொம்ப விசேஷமானது. பஞ்சபூதத்துல நெருப்புக்கு தான் ரொம்ப ஆற்றல் அதிகம். நம்ம கேட்டதை உடனே தரக்கூடியது இந்த குத்து விளக்கு வழிபாடு. இப்ப இல்ல, ஆதி காலத்திலிருந்து இந்த குத்து விளக்கு வழிபாடு தான் முதல் முதல்ல நடைபெற்றது. இப்ப நிறைய வழிபாடுகள் இருக்கு. குத்து விளக்குல பண்றது, அருவாள், அதே போல அந்தந்த ஆயுதத்தை திருசூலம், வேல் கொண்டு பூஜை பண்றது, அதை தொடர்ந்து உருவமாவே அம்பால சிலை வடிவமாக வைத்து பூஜை பண்றது, பதியா வச்சு பூஜை பண்றதுன்னு பல விதங்கள் இருக்கு வழிபாடு. அதுல ரொம்ப முக்கியமானது இந்த குத்து விளக்கு பூஜை தான். இதுதான் எல்லாத்துக்கும் ஆதியான ஒரு பூஜை. ஒளிமயமாக அந்த அம்பாவை நம்ம வழிபாடு பண்ண போறோம். அப்ப மனசு சுத்தமா இருக்கும்.
எந்த விதமான எண்ணங்களும் மனசில் இருக்கக்கூடாது, சத்தம் இருக்கக்கூடாது. முதல்ல இந்த இடத்துல அம்பாள் பேர் மட்டும்தான் சத்தமா சொல்லணும். ஏன்னா இந்த கலியுகத்துல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ துக்கங்கள். இதுக்கு நடுவுல வருஷம் ஒரு முறை நம்ம அம்மாக்காக சந்தோஷமா இந்த திருவிழாவை நம்ம பண்றோம்னா இது நம்மளால மட்டும் நடக்கக்கூடியது இல்லை, அவ நினைக்கிறா அதனால நடக்குது. அதுதான் உண்மை. வைரகாளியம்மன் ஆசீர்வாதம் பண்ணனாலதான் இந்த குத்துவிளக்கு பூஜை நேற்றைய தினம் செய்த அந்த குண்டம் இறங்குதல் தொடர்ந்து காப்பு கட்டுல ஆரம்பிச்சு மஞ்சள் நீராட்டு வரைக்கும் செய்யக்கூடிய திருவிழா எல்லாமே அவ நினைச்சாதான் நடக்கும். அவ எப்ப நினைப்பா அப்படின்னா, நீங்க எல்லாம் ஒத்துமையா சந்தோஷமா பண்ணாதான் அம்பாள் சந்தோஷமா இருப்பான். ஏன்னா குழந்தைகள் நல்லா இருந்தாதான் தாய் நல்லா இருப்பாங்க இல்லையா? குழந்தைகள் கஷ்டப்பட்டா அம்மாவுக்கு மன கஷ்டம் வரும். அது போல எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். மேல கையை தொடச்சாச்சா? ரெண்டு பூ கையில வச்சுக்காங்க. இப்படி எல்லாம் குரு குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கணும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஷடே பவலோகினாம் நிதனே சர்வ வித்யானாம் தட்சிணாமுக்தரே நமः. அகண்டமண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தரிசனம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாவீரகாளி மகாபத்ரிண்யே நமः. அப்படியே அந்த விநாயகர் பாதத்துல அந்த பூவை போட்டுருங்க. விநாயகர் பாதத்துல அந்த பூவை போட்டுட்டு எல்லாரும் கையில ரெண்டு மலர் முஷ்டி முத்ரான்னு பேர். கட்டை விரல உள்ள வச்சுக்கணும். 4 விரல் கொண்டு இப்படி மூடிக்கணும். ரெண்டு கையினாலையும் இந்த இடத்துல கொட்டிக்கணும். 5 முறை தான் கொட்டிக்கணும். கிராஸா கொட்டக்கூடாது, நேராக தான் கொட்டிக்கணும். இதெல்லாம் எதுக்காக செய்ய சொல்றோம்னா, இந்த இடத்துல ஒரு அமிர்தம் இருக்குமா, அந்த அமிர்தம் உடல் முழுக்க பரவி நம்மளுக்கு வியாதியிலிருந்து காப்பாற்றும், நினைவாற்றல் அதிகரிக்கும், நிறைய நன்மைகள் இந்த குட்டாரம் சொல்லக்கூடிய சுக்லாம்பிரதம் சொல்லும் போது இதெல்லாம் நம்மளுக்கு நடைபெறுது. இப்பெல்லாம் நம்ம நாட்டில் இந்த வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல்லேயே செய்ய சொல்றாங்க தினமும். இந்த மாதிரி தலையில கொட்டிக்கிறது, தோப்பு கரணம் போறதெல்லாம் ஸ்கூல்ல முதல்ல வார்ம் அப் பண்ணிட்டு தான் கிளாஸே உள்ள விடுறாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. சயின்டிபிக்கலி இதெல்லாம் ரொம்ப ப்ரூஃப்டான ஒரு விஷயம். அதனால இங்க உட்காந்துருக்கவங்க யாருமே இப்ப உங்க பக்கத்துல அம்பாள் உட்காரணும். குத்துவிளக்கு பூஜையுடைய சிறப்பு என்னன்னா, நம்ம பக்கத்துல யாரும் வழிவது வேணா அம்பாள் வந்து நம்ம கூட உட்கார்ந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணலாம். அதனால உங்க கூட உட்காந்துருக்கவங்க எல்லாருமே அம்பாலா தான் நம்ம பாவிக்கணும். இங்க உட்காந்துருக்கவங்க எல்லாருமே எங்க அக்கா, எங்க அண்ணா, எங்க பெரியம்மா அப்படிங்கிறத பார்க்க விட்டு எல்லாருமே வைரகாளி தான்.
யார் சுரூபத்தை அம்பாள் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவான்னு நம்மளுக்கு தெரியாது. எனவே கொஞ்ச நேரத்துக்கு அமைதி காத்து அம்பாள் பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணாதான் நம்மளுக்கு எல்லா விதமான சக்தியும் கிடைக்கும். தெய்வ ஆற்றலை எப்படி உணர முடியும்னா அமைதியின் வாயிலாக தான் தெய்வ ஆற்றலை உணர முடியும். அதனால ஆரம்பிச்சுக்கலாங்களா? எல்லாம் 5 முறை கொட்டிக்கோங்க. சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. இப்படி எல்லாரும் இடது கை கீழே வச்சு வலது கை மேல வச்சுக்கணும். இடது கைக்கு லெஃப்ட் ஹேண்டு கீழே, இங்கிலீஷ் சொன்னாதான் தெரியும். லெஃப்ட் ஹேண்டு கீழே, ரைட் ஹேண்டு மேல. அப்படியே வச்சுக்கணும். அப்படியே எல்லாம் சொல்லுங்க. ஓம் மமோபாத்த சமஸ்த துரித அக்ஷய துவாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததைவ லக்னம் சுதினம் ததைவ தாராபலம் சந்திரபலம் ததைவ வித்யாபலம் தெய்வபலம் ததைவ கௌரீபதேதே லக்ஷ்மீபதேதே வாணிபதேதே அங்கிரியுகம் ஸ்மராமி. அதாவது ஒரு மங்களகரமான இந்த ஒரு வேலையில நட்சத்திரம் தான் நம்மளுக்கு ஆதாரமான ஒரு சக்தி. அதனால நட்சத்திரனுடைய சக்தியினாலும் அம்மா உன்னுடைய ஆதாரத்தினாலும் இந்த மங்களமான பூஜையை நாங்க துவங்குறோம். இந்த காலம் எப்பவும் எங்களுக்கு மங்களமாவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சங்கல்பம்னு பேர் இப்ப செஞ்சதுக்கு பேர். இப்ப கையில விநாயகர் வழிபாடு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா விநாயகர் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா எல்லா விதமான ஓம் மகாகணபதே நமஹ. ஓம் ராஜ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாகாளி நமோ நமஹ. ஓம் ஹ்ரீம் வாமாஜி நம சமர்ப்பிக்கின்றேன், ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பாயாக. வஜ்ரபாணி வந்திதோ சூலபாணி நந்தனம் தந்தபாணி பூர்வஜோ கிரந்தபாணி ஆஸ்ரயே தந்தபாணி பூர்வஜோ தந்தபாணி ஆதிவீஜிதம் அபமதிவர்ஜிதம் வாயுபரிவீஜிதம் நம் நம் பாவயாம்யஹம் விக்னநாயகம் நம் நம் பாவயாம்யஹம் முதாகராதமோதகம் சதா விமுக்திசாரகம் கலாதராவதம் சகம் விநாசிலோகரக்ஷகம் அநாயகைகநாயகம் விநாசதேவதைககம் ததா சுபாசுனா. ஜய கணேச ஜய கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஜெய கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஜெய. விசேஷமான வழிபாட்டின் விசேஷமான பயனாக எங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் அகற்றி என்றென்றும் வெற்றி பெற்று மன நிறைவான நல்வாழ்வினை வாழ்ந்து வந்திடும் பேரானந்தத்தை எங்களுக்கு ஜனாதிபதி அநேகோடி பிரதட்சண பிரார்த்தன புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. இப்ப அந்த கையில ரெண்டு பூ வச்சிருக்காங்க. குத்து விளக்கினுடைய பாதத்துல கீழே விஷயம் கீழே வச்சிருக்காங்க அந்த பூவை. சரியா? ருத்ராய நமஹ. இப்ப ஐந்து முகத்துக்கும் பூஜை பண்ணும். ஐந்து முகத்துக்கும் ஓம் இச்சாசக்தி ஞானசக்தி கர்ம பலே சந்துஷ்டா துர்காம் தேவி எல்லா தீபம் ஏத்துங்க. துர்காம் தேவிகும் சரணமஹம் பிரபத்யே. சிதார சிதார நம நம ஒரு தீபம் ரெண்டு முகம் போட்டிருக்காங்க. அப்பதான் நல்லா நின்று பூஜை பண்ற வரைக்கும் நல்லா நின்று எரியும். சோமபலாதி யசோகிதா திவேதா சர்வபதம் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே. சிதர சிதரசே நமஹ. அக்னே தும்பாரியானவ்யோ அஸ்மா பிரதிகர துர்கா விஸ்வா பூர்ஷபங்கே பவான் மூர்த்திபிதா சுகுணா பிரதிராஜிதகும் சகவானமுக்ரமக்னிகும்புகே பரமாஸ்தாதே பிரணவ துர்கா விஸ்வாக்ஷாமம் தேவோத்துரிதாத்யக்னிஹ. நம சிவாயவே நம சிவாயவே நம சிவாயவே. ஓம் ஐம். எல்லாரும் அந்த பூவை அந்த விளக்கினுடைய பாதத்துல போட்டுருங்க. எல்லாம் கையில ரெண்டு அக்ஷதை எடுத்துக்கங்க. கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சசிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரத வருஷே பரதக்கண்டே மேரோஹ தட்சிணே பாஸ்வே.
அவன் நிறுத்து, அவன் நிறுத்து.
அனுகிரகிக்கும் எங்களது வைரகாளி அம்மனே, தங்களுடைய பெரும் ஆணை கருணையின் அருள் கருணையால் அதிவிரைவில் சக்தி ரூபமாக தோன்றி வரம் கிடைத்திடவும், வாழ்விலே கஷ்டங்களை, தொழிலிலே தரித்திரத்தை உடையவர்களுக்கு தங்களது வழிபாடு.
வழிபாட்டின் ஆசியாலே அனைத்து கஷ்டங்களும் தரித்திரங்களும் நடத்தி தங்களுக்கு என்றென்றும் பக்தி உடைய பக்தர்களாக ஆசீர்வதித்திடுவாயாக. சுபம் சுபம் சுபம். ஓம் யோகாசனாய நமயம் அஸ்மத் வைரி விநாசனம் லோக மகாகாளி நமோ நமஹ. பூவை பாதத்துல போட்டுருங்க. இப்ப 108 அர்ச்சனை பண்ண போறோம். ஆவாகனம் செய்து அம்பாளை இங்க அழைத்து இப்ப அந்த தீபத்தை அம்பாள் எழுந்து அருளி இருக்கா. இப்ப நம்ம வைரகாளி அம்மனை போற்றி பாட போறோம். அதனால எல்லாரும் மனசு ஒருநிலை செய்து நான் சொல்றத வாங்கி திரும்ப அதே மாதிரி சொல்லுங்க. மெதுவாக சொல்லுங்க, நிதானமா சொல்லுங்க, அவசரம் இல்லை. ஆரம்பிச்சுக்கலாமா? ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஆதிகாளி நமோ நமஹ. ஞானகாளி நமோ நமஹ. விஸ்வசக்திகாளி நமோ நமஹ. புவன நிவாரண காளி நமோ நமஹ. சத்ஞான பிரதாயினி காளி நமோ நமஹ. அதுல அப்படியே ஒருத்தர் தேங்காய் உடைச்சிட்டு வந்தாங்க. நமஹ. கராலினி காளி நமோ நமஹ. கல்யாணினி காளி நமோ நமஹ. சக்தி ஸ்வரூபிணி நமோ நமஹ. மாயா சக்தி ஸ்வரூபிணி நமோ நமஹ. வசித்வ சக்தி ரூபிணி நமோ நமஹ. ஓம் ஈஷித்வ சக்தி ஸ்வரூபிணி நமோ நமஹ. அனிமா சக்தி ஸ்வரூபிணி நமோ நமஹ. லகிமா சக்தி ஜெகன்மாதா சீதலேதும் ஜெகத்பிதா சீதலேதும் ஜெகத்தாத்ரி சீதலாதை நமோ நமஹ. மங்களே மங்கள ஆதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மாங்கல்யே ஸ்ரீதாயினி சமஸ்த துக்க நிவாரிணி சமஸ்த ரோக நிவாரிணி சமஸ்த பய நிவாரிணி சகல ஆசீர்வாத பிரதாயினி சன்மங்கள பிரதாயினி சௌக்கிய ஆரோக்கிய தன்னமஹ. துர்கே துர்கே லக்ஷ்மியை நமோ நம. நம்ம வாழ்க்கையில காலம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு கொள்வது. காலம் எதையும் மாற்றும், காலம் எதையும் நம்மளுக்கு தரும். அந்த காலத்துக்கு அதிபதியா விளங்குறது காளி தான். நம்மளுடைய இறந்த காலமா இருக்கட்டும், இப்ப இருக்கக்கூடிய காலமா, வரக்கூடிய.